அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலாவினால சங்கைப்படுத்தப்பட்ட கண்ணியப்படுத்தப்பட்ட நாட்கள்ல நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே தான் இந்த நாட்கள் அமல்களுக்காக வேண்டி, எங்கட மறுமையுடைய வாழ்க்கையை சீராக்கி கொள்ளணும் என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி, எங்கட உங்களோட அல்லாஹுடனான தொடர்பு சீராக அமைய பெறணும் என்ற ஒரு உன்னத நோக்கத்துக்காக வேண்டித்தான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்ட சில நாட்களை எங்களுக்கு விசேஷமாக அல்லாஹு தஆலா ஆக்கி தந்திருக்கிறான். இன்னைக்கு சமூகத்தை பத்தி பேசக்கூடிய நேரத்துல, அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை பேசக்கூடிய நேரத்துல, இன்றைக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி இஸ்லாமிய சமூகம் போறதுக்கான ஒரு அடிப்படை காரணமாக இன்னைக்கு சமூகத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆரோக்கியம் அற்ற கருத்து வேறுபாடுகளை எங்களால பார்க்க முடியும். கருத்து வேறுபாடுகள்ங்கிறது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்துல இருந்து அதற்கு பின்னால வரக்கூடிய சஹாபாக்களுடைய காலம், ஹுலஃபாக்களுடைய காலம், தாபிஈன்களுடைய காலம், தபஅ தாபிஈன்களுடைய காலம், எல்லாருடைய காலத்திலேயும் கருத்து வேறுபாடுகள் என்பது இருந்து கொண்டேதான் இருந்துச்சு. ஆனா அதுல குறிப்பாக பார்க்கப்பட வேண்டிய விடயம் என்னடா, கருத்து வேறுபாடு எந்த விடயத்துல கருத்து வேறுபாடு கொள்றாங்களோ அதுல மட்டும்தான் கருத்து வேறுபாடு இருந்ததே தவிர, அந்த காலத்துல வாழ்ந்த மூத்த உலமாக்கள், எங்களுக்கு வழி நடத்தியவர்கள், இமாம்கள், சஹாபாக்கள், இவர்களுடைய விடயத்துல உள்ளங்கள் இந்த உடைவும் ஏற்பட இல்லை. ஆனாலும் இந்த காலத்தை பொறுத்தவரையில அமல்களுக்கண்டு சில குறிப்பிடப்பட்ட காலங்கள் வரக்கூடிய நேரத்துல, அதுலயும் விசேஷமாக இந்த ரமலானுடைய காலம், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய காலம், இரண்டு பெரு நாட்கள் என்று வரக்கூடிய நேரத்துல அதிகமான சர்ச்சைகளை இன்றைக்கு சமூகம் எதிர்கொள்றதை நாங்க பார்க்கலாம். எனவே தான் வெறுமனே இந்த சர்ச்சைகள் கருத்து வேறுபாடாக மட்டும் இல்லாம இது உள்ளங்களை முறிக்கக்கூடிய, மனித நேயங்களை இல்லாமலாக்கக்கூடிய, ஒருவருடைய உள்ளம் இன்னொருவருடைய உள்ளங்களோட முரண்படக்கூடிய ஒரு பூதாகரமான நிலைக்கு கொண்டு செல்லத்தை எங்களால பார்க்க முடியுது. பெருநாட்கள் என்கிறது அது சண்டைக்குரிய காலம் அல்ல, அது சர்ச்சரவுக்குரிய காலம் அல்ல, அது கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடிய காலம் அல்ல. பெருநாள் அல்லாஹு தாலா எங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறதுல மிக உன்னதமான நோக்கங்கள்ல ஒன்று தான் சமூக ஒற்றுமை. குடும்பங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகளை கட்டி எழுப்புறது, நண்பர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகளை கட்டி எழுப்புறது, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகளை கட்டி எழுப்புறது, முசாஃபஹா செய்யறது, முஆனக்கா செய்யறது, பெருநாளுடைய தொழுகையின் போது ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லிக் கொள்றது, அன்புகளை பரிமாறிக்கொள்றது, சமூகம் ஒற்றுமை மிக்க சமூகமாக முஸ்லிம் சமூகம் பலப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்திலேயும் தான் அல்லாஹு தஆலா இந்த தொழுகைகளை, அதுலயும் விசேஷமாக இந்த பெருநாள் தொழுகையில அல்லாஹு தஆலா எங்களுக்கு கடமையாக்கி செய்கிறான். எனவே தான் நாங்கள் ஒரு சங்கையான நாளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். பிறை ஒன்பது அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய நோன்பு நோக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இன்றைய தினம் ஹாஜிகள் எல்லாமே மிகவும் சிரமத்தோட, தியாகத்தோட, பொறுமை மிக்கவர்களாக மினாவிலிருந்து அரஃபாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான ஒரு நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை பிறை ஒன்பது நாங்க அரஃபாவுடைய நோன்பை நோட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஹதீஸ் சொன்னாங்க. அரஃபாவுடைய நோன்பு நோட்கக்கூடிய ஒருவருடைய முன்னால உள்ள ஒரு வருடத்துடைய பாவம் பின்னால இருக்கக்கூடிய ஒரு வருடத்துடைய பாவத்துக்கு அந்த நோன்பு குற்றப்பரிகாரமாக ஆகிவிடும் என்ற கருத்தை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்துல பதிவு செஞ்சுக்கிறான். எனவே அமல்களை வீணாக்கிடாம, இந்த கருத்து முரண்பாடுகள்ல சிக்கிக்கொண்டு எங்கட கால நேரங்களை வீணாக்கிடாம அல்லாஹு தஆலாவுக்கு பொருத்தமான முறையில எங்கட கால நேரங்களை அமைத்துக் கொள்வதற்கு நாங்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த அரஃபாவுடைய நோன்புட விடயத்துல நான் நீங்க எல்லாரும் கரிசனை செலுத்த வேண்டும். அல்லாஹுக்கு பொருத்தமான அடியார்களாக உலகத்துல வாழ்றதுக்காக வேண்டி நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.